நல்வினை தமிழ்நாடி நாரதன் புகழ் பாடி உலகினை காத்த பத்து அவதாரோ அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனுநாமம். உலகினை காத்த பத்து அவதாரோ அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனுநாமம். அறிவு புகழ்ந்த ஒரு அவதாரம் நமக்கு ஆக்கி தந்தார் கீதை பாதம் ஆக்கி தந்தார் கீதை பாதம். பாரினை போக்கவென்றி பாக்கடலில் துயின்று பாரினை போக்கவென்றி பாக்கடலில் துயின்று பாக்கியவதி லட்சுமி தன்னை நின்று பாக்கியவதி லட்சுமி தன்னை நானே கண்டு பணிவோர் புரிவார்
ராமா பூயனேவா என யாரும்
ஸ்ரீராம பணிவோர் போற்றிடுவார் ராம துயனேவா என்னையாலும் ஸ்ரீராம.
பணிவோர்க்கரு புரிவார் ராமா பூயனேவா என யாரும் ஸ்ரீராமா ஸ்ரீராமாயா ஸ்ரீராயா. நாராயணன் ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண நாராயண காலை எழுந்து காலைக்கடங்களை மனித வட கைலாயம் என்ற பரமை ஞானம் வரமை காட்சி வரமை இன்பம் வரமை ஆற்றல் நாமன்மை தோற்றமை ஆயின்மை இடையும் சொல்லக்கூடிய எட்டு குழுவுடைய ஈசனாகிய பரமசிவனை பார்த்து ஆசி பெற்று பின்பு சக்தி பராசக்தி இச்சா சக்தி ஞானாசக்தி கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டு அவராசியோட வச்சா கூர்மா வராகா பாவனா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கர்கி என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரமுடைய அவதார புருஷன் பார்க்கடல் வாசன் பரந்தாமன் பாதம் போற்றி அவதாசமிட புகழ் கல்வி வழி வெட்டி நன்மக்கள் பொன் நீ நல்கு நுகர்ச்சி அறிவு அழகு புறவை இளமை துணிவு நோயின்மை வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியாக்கப்பட்ட மகாலட்சுமி கண்டுவணங்கி அவகாசப்பட பின் ஞானத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் வாசி பிடிக்கின்றார் பின்ன படிக்கின்றார் என்று சொல்லக்கூடிய படைப்பு தொழிலுக்கு கர்த்தாகப்பட்ட பிரம்மதேவனை கண்டுவணங்கி நவராசிபட வெள்ளை கலையொடுத்து வெள்ளை பறிவுண்டு வெள்ளை கவர்த்து விட்டிருப்பார். வெள்ளை அரியாசத்தில் அரசரோடு என்னை சரியாசர் வைத்ததா என்று சொல்லக்கூடிய கல்விக்கு அதிபதி அந்த கலைமானை கடுவணங்கி நேராவது இருக்கும் பராபரத்திலே வரும் பரத்திலே சிவம் சிவத்திலே சக்தி சக்தியிலே நாதம் நாதத்திலே வந்து மிந்துவிலே சதாசும் சதாசத்திலே மகேஸ்வரன் மகேஸ்வரன் ருத்ரன் ருத்ரன் விஷ்ணு விஷ்ணுவுடைய பிரமா பிரமாவுடைய ஆகாயம் ஆகாயத்திலே தெய்வம் தெய்வுடைய வாயு வாயுடைய அப்பு அப்புவுடைய பிரதவி பிரதவி என்னும் அந்த பட்சிகள் இப்படி படைப்புத் தொழிலை கவனிப்பவர் பிரமதேவர் அவர்கள் துணை வேண்டும் என்பதற்காக முதன் முதலிலே ஜனகர ஜலந்தர ஜனாதரன் என்று சொல்லக்கூடிய சனத்குமார் சொல்லக்கூடிய நான்கு முத்திரைகளை தொட்டிக்கப்பட்டார். இந்த நான்கு முத்திரைகளும் படைப்புத் தொழிலில் ஈடுபட வேண்டிய காரணத்திற்காகத்தான் மறுபடியும் நாரதன் தக்கன் வசீச்சன் பிறகு ருது மரீசி புலசியன் அங்கரசரத்தின் சொல்லக்கூடிய ஒன்பது புத்திரர்களை தோற்றிக்கப்பட்டார். இந்த ஒன்பது புத்திரர்களிலே நாரதக்கப்பட்டனா படைப்புத் தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்துக்காக பூமியிலே பிறப்பாயாக கந்தர்வனாக பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு இணங்க பூமியிலே பிறந்தேன். கந்தர்வனாக பிறந்தேன். பல இன்னல்களை அனுபவித்தேன். இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் நன்மையாகப்பட்ட பிரமதவனுக்கு மகனாக படைக்கப்பட்ட வருங்காலத்தில் என் அண்ணன் கணக்கு இடையே சேர்ந்ததா ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கழகம் செய்யாவிட்டால் உனது சிரமானது ஆயிரத்தெட்டு சுக்கராக என் அண்ணன் தக்க நினைக்கின்ற சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு இடத்தில் தங்கக்கூடாது என்ற சாபத்தையும் பெற்றவன் நான். இன்றைய கழகத்திற்கு ஒரு வழியும் கிடைக்கவில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் இந்த வனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக நிறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்கும் போல் தோன்றுகிறது. சரி வேண்டில் வேண்டாமையின்றி காத்தல் தொழிலை கடமென கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் வியாபித்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்வம் பதினாறு சித்ரா பதவியமைத்ததாக மகாலட்சுமி கடவுளும் நல்வினை தீவனம் சொல்லப்பட இறைவனுக்கு பெயர்ந்தமாக உயிர்களை படைக்கும் பிரம்ம தந்தையும் நாரதா கழக பிரியான்னு சொல்லப்பட்டு எனக்கு பாற்றமாகிய சாஸ்தா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் என்னும் இது போன்ற காரண காரிய பெயரை கொண்ட நாராயணனை நினைப்பதோடு அல்லல்வோம் வழிவினைவோம் அன்னை வீட்டில் பிறந்த தொழிவோம் போகா தீருவோம் நல்ல குணம் அதிகம் அமருனை கோபுரத்தில் வீட்டிறக்கும் கணபதியை செய்துள்ளதாக்கால் என்று சொல்லிக்கிற கணபதி வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி ஆக வேண்டி கரைத்து பார்க்கலாம். நாராயணா
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுல தவ கொழுந்து சிவகுல தவ கொழுந்து என்னை இங்கு சீருடன் ஆள்பவனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. ஆதிக்கும் காரணனே பிள்ளை முருகன் ஆனந்த பூரணனே, ஆதிக்கும் காரணனே பிள்ளை முருகன் ஆனந்த பூரணனே, கீதையை எழுதி தந்த பக்த தொந்தி சித்தி விநாயகனே, கீதையை எழுதி தந்த தந்தி சித்தி விநாயகனே, செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. வாமனமாயவனாம் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே, வாமனமாயவனாம் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே, வீமனை திருத்தி வைத்த தாய் விமோசனம் தந்தவனே, வீமனை திருத்தி வைத்து அன்பாய் விமோசனம் தந்தவனே, செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. நல்லவர் செயலிலெல்லாம் உடன் இருக்கும் வல்லவ கணபதியே, நல்லவர் செயலெல்லாம் உடன் இருக்கும் வல்லவ கணபதியே, பிள்ளையாரே கணேசா முன்முசிக்கும் பெரியவனே நேசா, பிள்ளையாரே பெரியவனே நீதா.
செல்வ கணபதியே எங்கள் குல சிவநாயகனே.
சிவகுல தவ கொழுந்தை சிவகுல தவ கொழுந்தை.
செல்வ கணபதியே எங்கள் குல சிவநாயகனே, விநாயகனே. காமம், குரோதம், உலகம், மோகம், மதம் மாற்றி சொல்லக்கூடிய அருமதி பின்னர் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகத வசுத்தி ஆங்க என்று சொல்லப்பட்டு ஆறு ஆதாரங்களை மையமாக கொண்டு அவதரித்த உமைவளைந்த செல்வன் நெற்றிக்கண்ணன் தோற்றுவித்த வெற்றி வேணன் கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், குமரன், திருமுருகன், மால்முருகன், செந்தில் வேலவன் இந்த இடத்திலே குடிகொண்டிருக்கின்றான். இந்த இடத்திலே நமக்கு நல்ல கழகம் உருவாக வேண்டும். அதுவும் நன்மையிலே முடியும் என்பதால் இடத்தை பாடும்போது சிறப்பாக இடமாகத்தான் தோன்றும் என்பதற்காக
பாடும்போது நான் தென்ற காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று. பாடும்போது நான் தென்ற காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் ஆடல் ஆட வந்ததில்லை, ஏதோ ஆசை கொண்டதில்லை. பாடும்போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர்மேனியை கொஞ்சம் அணைத்து,
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர்மேனியை கொஞ்சம் அழைத்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடத்து.
காட்டும் நானும் ஒன்று தானே இந்த
நானும் என்று தானே. பாடும்போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ
என்னை கீற்று. எல்லைகள் உலகம் என் இதயமும் அது போல் உலகம்.
உலகம் என் இதயமும் அது போல் உலகம்.
புதுமை உலகம் நல்ல பொழுதாயாருக்கும்
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதாயாருக்கு புலரும்.
யாரோ பாடும் பாட்டும் நானும் ஓடுதானே, இந்த நாளும் என்றுதானே.
பாடும் போது நான் தென்றல் காற்று
பருவ மங்கையோ தின்னங்கீது
நான் வரும் போது ஆயிரம் ஆடல், நான் வரும் போது ஆயிரம் ஆடல் ஆட வந்தது.
மீண்டும் ஆசை கூடவே பாடும்போது நான் தென்று காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று. அங்கார உள்ளடக்கி ஐ முளை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சோம்பர் கேட்டது பார்ப்பதா முதலில் யாராவது உள்ளே இருக்கிறார்களா? ஏதாவது ஓசை சத்தம் வருகிறதா? கவனிக்கலாமே. என்ன சத்தம் இந்த நேரத்திலே? ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று ஆயிலொட்டி கொண்டிருக்கின்றாள். முருகு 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 என்று உருகிக் கொண்டிருக்கின்றாள். கொள்ளை கூட்டம் உள்ள இருக்கு போல இருக்கு. மற்றோடைய மனதை கொள்ளை கொள்ளும் கூட்டம் உள்ளே இருக்கிறது. எப்படி இவர்கள் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள்? முதல்ல இவர்களை காவலுக்கு அனுப்பிச்சு வச்சவன் யாருன்னு எனக்கு தெரியணும். என்ன காரணத்துக்காக காவலுக்கு அனுப்பிச்சு வச்சாங்கன்னு எனக்கு தெரியணும். வெறும் பெண்களாக கொண்டு வந்து இங்கே காவலுக்கு அமர்த்திருக்கின்றார்களே. அண்ணன் தம்பி ஏழு பேர் எரும மாடு மாதிரி இருக்காங்களே, ஒரே ஒரு தேவாங்க மட்டும் வந்திருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். மிச்சம் ஆறு பேரும் எங்க போனாங்க, என்ன காரணத்துக்கு போனாங்கன்னு தெரியும் நம்மளுக்கு. வந்திருக்கக்கூடிய ஆம்பளை ஒரு சோங்கிற சத்தம் கூட போடல. அப்ப என்ன வேலை பார்க்கிறாரு இவரு? இவருக்கு ஒரு வேலை இருக்கிறது, எம்மை சந்திக்கும் வேலை. சந்திக்கும் திறனுடையவர் இப்பொழுதே வந்து சந்திக்கலாம்.
நல்ல வேலைக்கு சந்திக்கிற வேலை நீங்க உள்ள எதுவும் துணி எதுவும் மடிச்சு வைக்கிற வேலையான்னு நினைச்சேன்.
இருக்கான் வந்திருக்கக்கூடியவர் எப்படிப்பட்ட காவலர் என்பதை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ரொம்ப ரோசமானவர்னு நினைக்கிறேன்.
இந்த வருடத்துல இது ரெண்டாவது முறை அவருக்கு கிடைச்சிருக்கு வாய்ப்பு. வரட்டும் அவர் வெளியில.
அவர் சொன்னாரு, அவர் பெரிய நாரதர், பெரிய பெரிய ஆளா?
ஆஹ் இதெல்லாம் சும்மா சொல்லாப்பா, தெரியும்.
ஆ இல்ல இல்ல அவர் சொன்ன அண்ணே சொன்னாரா இல்லையா?
இதெல்லாம் நீங்க தூண்டி விடுங்கன்னு எனக்கு தெரியும். வா அந்த பையனை போட்டு சும்மாவே பையா தம்பி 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 இருப்பா.
ஆ கேளுங்க. அப்புறம் நான் நான் எல்லாம் தான் சொல்றாங்க.
ஏப்பா ஒரு பெரிய ஆளா இருந்தாரா?
நீங்க அப்பதான் நீங்க வண்டியில வந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க போல, நீங்க கேட்கல.
அப்படியா? சரி, அப்படி சொன்னார் அவரு. தம்பி பாப்பா
அவர் நாடகத்துல போட்டே உங்களை கேவலப்படுத்துறாராம்.
அப்படின்னு சொன்னாரா?
ஆஹ் இதுக்காண்டியே போட்டாராம்.
நிஜமாவா?
இந்த கேளுங்களே.
சரி, உண்மையா இருக்கலாம் தம்பி.
ஆனா
நீங்க பொய் சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும். உங்களை நம்புறேன், முழுமையா நம்புறேன் நான்.
இந்த வீடியோவோட ஓடுது, ரிப்பீட் பண்ணி கூட பார்க்கலாம்.
அப்படியா? சரி இருக்கட்டும். வரக்கூடிய காவலர் எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்மளை சந்திக்கக்கூடிய திறன் இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லும் பொழுதே தெரிந்து கொண்டேன்.
ம் ஐயோ பயங்கரமான ஆளு, ரோசமா உள்ளவன்.
நம்ம சந் ரோசம் தான் என்ன பண்ணுவாரு?
அவுத்து போட்டு பின்னாடி ஓடிக்கிட்டே இருப்பான் ஊருக்கு.
ஏய், ஒன்னும் ஒரு வீரன்னு சொல்லுவியா, கோழைன்னு சொல்லி என்னையாவது சொல்லியா?
அவ்வளவு ரோசம், துணிமணியை கூட பார்க்க மாட்டான்.
ஆஹ் எல்லாத்தையும் வந்து போடுவாரு.
நான் அவ்வளவு ரோசம் இதா இருப்பான். அங்க
அப்படி வரணுமையா? வரக்கூடிய காவலர் எப்படி வரணும்னு தெரிஞ்சுக்கணுமா? எப்படி சொல்றேன், வேற ஒண்ணும் சொல்ல வேணாம்.
என்ன அப்படின்னா பிஎச்னாலும் இருப்பான்.
அவரு இந்த நாட்டினுடைய மன்னர்கள், முதல் ஆண்ட மன்னர்கள், கடைசி மன்னர்கள் சொல்ல வேணாம். தற்போது ஆண்டிருக்கக்கூடிய மன்னர்கள் வரைக்கும் கூட அவரு அதை கூட சொல்ல வேணாம். அவருங்க எத்தனை காத தூரம், எத்தனை மொத்தம் எந்த நாட்டில் பிரிக்கப்பட்டது, இதெல்லாம் கூட அவர் சொல்ல வேணாம். வரக்கூடிய சொல்லி ஆகணும், இதெல்லாம் சொல்லி ஆகணும்.
ம் சொல்லிடுவான் சொல்லிடுவான், மானத்தை சொல்லிடுவான், சொல்லிடுவாங்க, நல்லா சொல்லிடுவாங்க.
அப்படி அவர் சொல்லலைன்னா சரி, அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி ஏழு பேர் பேர் இருக்குல்ல, அதையாவது சொல்லட்டும்.
ஆமா, ஐயோ நல்லா சொல்லுவாப்புல.
அது அப்படின்னு சொல்லலைன்னா
அட சொல்லுவாப்புல இல்லையா, சொல்லுவாப்புல, சொல்லுவான், சொல்ல சொல்லுவான், சொல்லுவான், அவன் சொல்லுவான்
இதெல்லாம் வர வர சொல்லுவாங்கிற வந்துச்சு. சொல்லுவார் சொல்லுவாருன்னா அப்புறம் சொல்லுவாங்கன்னா அப்புறம் சொல்ல, அப்படி அவர் சொல்லலைன்னா
சொல்லுவான் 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 சொல்லுவான். நீ இழிச்சா போய் எதுக்கு வந்தான் சொல்லுவான் சொல்லுவான் சொல்லுவான்.
சரி, அப்படி அவர் சொல்லலைன்னா
இந்த அம்மா தாய்மாரெல்லாம் இருக்காங்க, விளக்க மாத்திலே அடிக்க மாட்டாங்க சொல்லுவான்.
சூப்பர்யா, அப்படியே சொல்றியே, அப்படி அவர் சொல்லலைன்னா
சொல்லலைன்னா என்ன தூக்கு போட்டு தொங்குவான்.
அருமையா டைமிங் இல்ல, நல்லா இருக்கிறியா. இரண்டாவது எம்மை சந்திக்க வரக்கூடியவர் யாரு? தோழி. இது வரலும் தோழி தோழின்னு தானே சொல்றோம்.
ஆமா, இல்ல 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 இல்ல.
தோழிக்கு அப்பா பேர் சொல்லிருக்கமா, அம்மா பேர் சொல்லிருக்கமா, தோழி பேர் சொல்லிருக்கமா, எந்த நாடுன்னா சொல்லிருக்கமா? வந்திருக்கக்கூடிய தோழி சொல்லணும்.
ஆஹ் சொல்லுங்க சொல்லும்.
அப்படி வந்து சொல்லலைன்னா
அது நல்ல பிள்ளை சொல்லுங்க, அருமையான பிள்ளை கிள்ளி.
மூன்றாவது எம்மை சந்திக்க வரக்கூடியவர் யாரு?
மூன்றாவது வள்ளியம்மா.
வள்ளி. வள்ளி அவங்க அப்பா வந்து காவலுக்கு விட்டுட்டாராம்.
ஆ
எந்த திசையில பரன் கட்டி கொடுத்திருக்காரு? கிழக்குன்னு சொல்லக்கூடாது, மேற்குன்னு சொல்லக்கூடாது, தெற்குன்னு சொல்லக்கூடாது, வடக்குன்னு சொல்லக்கூடாது, தென்கிழக்கு சொல்லக்கூடாது, தென்மேற்கு சொல்லக்கூடாது, வடகிழக்கு சொல்லக்கூடாது, வடமேற்கு சொல்லக்கூடாது, ஆகாயம் சொல்லக்கூடாது, பூமி சொல்லக்கூடாது, ஈசான மூலை சொல்லக்கூடாது, குபேர மூலை சொல்லக்கூடாது, வாயு மூலை சொல்லக்கூடாது, அக்னி மூலை சொல்லக்கூடாது.
சரி.
மூளை இருந்தா சொல்லட்டும்.
ஆ
இனி கழகத்தை நம்ம ஆரம்பிக்கட்டும்.
அது சொல்லும் சொல்லும் சொல்லும்
என்ன அப்படி சொல்ற?
சொல்லும்.
சரி சரி,
இல்லைன்னா மூணு பேரும் கிளம்பிட வேண்டியதான்.
என்ன
நம்ம கிளப்ப வேண்டாம், நீங்களே கிளப்பி விட்டுருங்க.
ஏப்பா?
இல்ல சொல்லிடுவாங்க.
சரி, நதியோரத்திலே காவல் புரிவாக போல இருக்கிறது. நதியோரம் நாட்டியமாடுதே மெல்ல நானந்தானந்தோ உள்ள.
நதியோரம் நதியோரம் நானே ஓடனோட கொண்டு நாட்டியமாடுது மெல்ல நானந்தோ என் சொல்ல. வெண்ணிற மேகம் கார்கொட்டினை விட்டு ஓடவதேனே மழையை ஓடவதேனே. வெண்ணிற மேகம் கார்கொட்டினை விட்டு ஓடவதேனே மழையை ஓடவதேனே. முகில்தானோ துயில்தானோ முகில்தானோ துயில்தானோ தேன் சின்னது பூவெடுத்து தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீங்களை கைகளில் அல்ல நானதானோ என் சொல்ல.
நதியோ நதியோ நாங்கள் ஒரு கொண்டு நாட்டியமாடுது மெல்ல நானதானந்தோ
என் சொல்ல. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டும் கொள்ளவதினே நாகை அழுவதென. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டும் கொள்ளவதினே நாகை அழுவதென. பனி தோட்டம் பசும்புள்ளே
பனித்தோடும் பசும்புல்லே
சித்திரை பூவாட்டம்
மின்னது உன்னாட்டம் தென் சித்திரை பூவாட்டம்
காதல காதலி பெண்ணே நானதானந்தோ என் சொல்ல.
நதியோ
யாரோ நீயோ ஒரு நாடர் என்று கூடிட என்னிடம் சொல்ல, நாரத ஆனந்தம் என் சொல்ல. லா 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 லா. உம். திருமணத்தில் எட்டு வை திருமணம். பிரம்மம் பிரசாபத்தியம் ஆறிடம் தெய்வம் காந்தரம் அசுரம் ராட்சச பைசாசம். இந்த எட்டு வை திருமணத்திலே காந்தரம் வனமனு சொல்லக்கூடிய கனவு மரத்தை புரிவதற்காக வள்ளி வந்திருக்கின்றால். ஆளோடும் சோ என்று பூவோடு நாரும் சேரும் பொழுதுதான் நாருக்கு மனம் இருக்கிறது. நார் ஒரு பகுதியிலும் பூ ஒரு பகுதியிலும் இருந்தாலே சிறப்பு பிறக்குமா? அது.